Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குபோட்டா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். குபோட்டாவில் எம்யூ நாற்பத்தி அஞ்சு சைப்பர் ஒன்று மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் நாற்பத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல். ஓனர் சிங்கிள் ஓனருங்க. எட்நூறு சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்கு. வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும். பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டி இருக்கும் இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபைனல் ரேட்டாக கேட்குறாங்க. ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபைனல் ரேட்டாக கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. குபோட்டால எம்யூ நாற்பத்தி அஞ்சு சைப்பர் ஒன்று ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.